சொல்லலாம். Reduce inflammation. It can also help muscle and joint pain. சுக்கில் anti inflammatory properties வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஷோகோல், ஜிஞ்சராலுங்கிற பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. குறிப்பாக மூட்டு வலி வீக்கத்துக்கு நன்மை செய்யுதுங்க. ஆஸ்டியோ அரித்ரிட்டிஸ், கீழ்வாதம், முடக்குவாதம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வலியை குறைக்க உதவுது. Blood sugar and cholesterol. சில ரிசர்ச் சுக்கு இன்சுலினை அதிகரித்து ரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவும்னு சொல்லுதுங்க. கார்டியோவாஸ்குலர் health. சுக்கு கொழுப்போட அளவை குறைத்து ரத்த ஓட்டத்தை சீராக்குது. ரத்தம் உறைவதை தடுக்க உதவுதுங்க. இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. பெயின் ரிலீஃப். சுக்கில் அனல்ஜெசிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இதை நேச்சுரல் பெயின் கில்லர்னே சொல்லலாம். மாதவிடாய் சமயத்தில் ஏற்படக்கூடிய வலியை குறைக்க உதவுது. தசை வலியை போக்கக்கூடியதுங்க. Immune system support. சுக்கில் antibacterial properties இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. ரெஸ்பிரேட்டரி வெல்னஸ், இருமல், சளி, ஆஸ்மா பிரச்சனைகளை போக்க உதவுதுங்க.
சுக்கு உணவாக மட்டும் இல்லைங்க, மருந்தாகவுமே எடுத்துக்கொள்ளக்கூடிய.